தலைவர் Kalaignar அவர்களுக்கு வீர வணக்கம் செய்வதற்காக இந்த அரங்கம் நிறைய அமர்ந்து இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அவருடைய இதய துடிப்புகளே, அவரை பற்றிய நினைவுகளில் மூழ்கியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியவர் ஐயா வீரமணி ஐயா அவர்களே, எனக்கு முன்னரே தலைவருக்கும் தங்களுக்கும் இருந்த உறவையெல்லாம் மிக அருமையாக உருக்கமாக இந்த அரங்கம் கேட்டு கிறுகிறுத்து போகிறபடி சொல்லியிருக்கின்ற தவத்திரு அடிகளார் சுவாமிகள் அவர்களே, இந்த அரங்கத்தில் பல்வேறு செய்திகளை உலக இலக்கியங்கள் இருந்தெல்லாம் எடுத்துவதே அவற்றிற்கும் திராவிட இயக்கத்திற்கும் தலைவருக்கும் இருக்கின்ற தொடர்புகளை எல்லாம் எடுத்து சொன்ன தங்கை தமிழச்சி பாண்டியன் அவர்களே, தம்பி ராஜா அவர்களே, நேரமானாலும் பரவாயில்லை வந்து சேர வேண்டும் என்று இந்த அரங்கிற்கு வந்து சேர்ந்திருக்கின்ற சகோதரி Kanimozhi அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒரு தலைவர் தம்பி சேகர் பாபு அவர்களே, பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே சொல்லிக்கொண்டு, எந்த தலைவன் எந்த மக்களுக்காக அவருடைய இதயம் அழுததோ, எவருக்காகவெல்லாம் அவர் பாடுபட்டாரோ அந்த மக்கள் எல்லாம் வரிசை வரிசை வரிசையாக அணி அணியாக 29 நாட்கள் ஆன பிறகும் கூட அவரை நினைப்போம், அவருக்கு வணக்கம் செலுத்துவோம் என்று வந்திருக்கின்ற இந்த உங்கள் கூட்டத்தை பார்க்கிற பொழுது ஒரு தலைமகனுக்கு எப்படி அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற தெளிவை திராணியை தமிழ்ச் சமூகம் பெற்றுவிட்டது என்ற மகிழ்ச்சியோடு கூட நான் தொடங்குகிறேன். பெரியோர்களே, அவரை பற்றி நினைக்கிற பொழுது நீங்கள் கேட்கலாம், இவர் pattimandram தானே பேசிகிட்டு இருப்பார், இங்கே எப்படி வந்தார் அப்படின்னு. தமிழாசிரியர்களுக்கு பொதுவாகவே எங்களுக்கு என்ன தெரியும்னா சங்க இலக்கியம் தெரியும், சிலப்பதிகாரம் தெரியும், திருக்குறள் தெரியும். அதை நாங்கள் வெளியே சொல்ல முடியாது. பிறகு நாங்கள் பேசிக்கொண்டிருந்ததெல்லாம் சமய இலக்கியங்கள் தான். ஒன்று சைவ இலக்கியமாக இருக்கும், இல்லாட்டி வைணவ இலக்கியமாக இருக்கும். நீதி இலக்கியங்களை கூட பேச முடியாது. ஆனால் சங்க இலக்கியங்களானாலும் சரி, சிலப்பதிகாரமானாலும் சரி, திருக்குறளானாலும் சரி, எந்த இலக்கியமாக இருந்தாலும் எவருக்கு அது போய் சேர வேண்டுமோ, சராசரி மனிதனுக்கு போய் சேருவதற்கு, வீதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனுக்கு போய் சேருவதற்கு அவனுடைய சொத்து, அந்த சொத்தை அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முதல் முதலில் கையெடுத்தவரும் களம் கண்டவரும் வீதிக்கு தமிழை கொண்டு சென்றவரும் தலைவர் Kalaignar அவர்கள்தான். எப்போது பராசக்தி மனோகரா இந்த மண்ணிலே புறப்பட்டதோ அப்போது இருந்த அதுக்கு ஒரு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம். 1957 தலைவர் Kalaignar குளித்தலையில் தேர்தலில் நிற்கிறார். அந்த தொகுதியை பற்றி தமிழகம் முழுவதும் கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி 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 என்று சுழன்று சுழன்று வருகிறார். தேர்தல் முடிந்தது, ஓட்டுச்சீட்டு எண்ணப்படுகிறது. அங்கே தண்ணீர் பள்ளம் என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருந்த மொத்த ஓட்டு 22,785. அந்த ஓட்டில் பெண்களுடைய ஓட்டு மட்டும் 12,580 ஓட்டு எண்ணப்படுகிறது. எண்ணினா பெண்களுடைய ஓட்டில் ஒரு ஓட்டு கூட எதிர்கட்சிக்கு போகவில்லை, தலைவர் கலைஞருக்கு தான். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க? அந்த சமயத்தில் அந்த கிராமத்தில் எல்லாம் சாமி கும்பிடுகிற பழக்கம், எங்கே பார்த்தாலும் சாமி கும்பிடுறாங்க. அப்படி கும்பிடுகிற பொழுதெல்லாம் பராசக்தி வசனத்தை, கதை வசனம் அந்த காலத்தில் ரெக்கார்டு போடுவாங்க, பாட்டுக்கு பிறகு இதை போடுவாங்க. அந்த ரெக்கார்டை தொடர்ந்து தொடர்ந்து போட்டு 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 அதை கேட்டு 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 லாவகமாக பழகி போன பெண்கள் தலைவருடைய முகத்தை பார்த்தார்கள், அவருடைய வார்த்தைகளை மேடைகளில் கேட்டார்கள். இப்போது ரெக்கார்டில் அவருடைய சொல்ல கேட்ட பிற்பாடு நிச்சயமாக நம்முடைய ஓட்டு இவருக்குத்தான் என்று சொல்லி ஒரு பெண் கூட மற்றவர்களுக்கு போடவில்லை என்று சொன்னால் இது அகில இந்திய ரெக்கார்டு என்றார். அன்றைக்கு எந்த இடத்துலையும் வேறு யாரும் இந்த மாதிரி சாதனை செய்தவில்லை. இது சாதனை, அகில இந்திய சாதனை என்று சொல்லுகிற அளவிற்கு இருந்ததுன்னா, இதை ஏன் சொல்லுகிறேன், சாமானியர்களுக்கு தமிழை எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி தெரிந்து கொண்ட தமிழ் தலைவன் Kalaignar அவர்கள். சராசரி மனிதனுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நான் இன்னும் அவரோட இங்கே வந்து பேசுறதுக்கு காரணம், முதல் முதல்ல கவிதை pattimandram நடத்தியவர் நம்முடைய தலைவர் தான். 1968 சேலத்தில் தமிழர் வாழ்வில் சிறப்பிடம் பெறுவது காதலா வீரமா என்ற pattimandram த்தை சேலத்தில் போடுறாரு. அதில் தலைவர், அதில் பேசுகிறவர் ஈரோடு தமிழன்பன் காதல் பற்றி பேசுகிறாரு. நம்முடைய கவி அப்துல் ரஹ்மான் அவர் வீரத்தை பற்றி பேசுகிறார். இவர் இந்த ரெண்டையும் பேச விட்டுட்டு அவர் கொடுத்த தீர்ப்பு இருக்கிறதே, இத்தனையும் சேர்த்து பார்த்தா அவர் தான் நடுவர், தலைவர் தான் அதுக்கு நடுவர். அப்படின்னா முதல் முதல் pattimandram த்தை கவிதைகளில் ஏற்றியவரும் தலைவர் தான், கவிதை pattimandram நடத்தியவரும் தலைவர் தான். அப்போது எப்படி தமிழை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொண்டு செய்த அந்த சாதனை மனிதர். அதை விட முதல் முதல்ல அவர்களை நான் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, ஒரு கல்லூரி பிரச்சனைக்காக நான் அவரை சந்திக்க வேண்டியிருந்தது. மதுரையில் விருந்தினர் மாளிகையில் அவங்க இருக்காங்க. நான் போய் அவரை பார்த்தபோது ரெண்டு இருக்கையில் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு ரெண்டு பேரும் இருக்காங்க. மூணாவது ஒரு இருக்கையை கொண்டு வர சொல்லி என்னையை உட்கார வச்சுட்டார். அப்போது அந்த மாவட்ட ஆட்சியாளர் அவரை கூப்பிட்றாரு, வர சொல்லுங்க அப்படின்னு. அவர் வந்த உடனே எனக்கு ஒரு நெருக்கடி. அவர் மாவட்ட ஆட்சியாளர், இவர் முதல்வர், நான் ஒரு சாதாரண மனிதன். அதனால் நான் எந்திரிச்சிடுறேன், அவர் உட்காரட்டும் அப்படின்னேன். சட்டுன்னு சொன்னார் தலைவர், தமிழ் நிற்கக்கூடாது. ஒரு நிமிடத்தில் முடிச்சிட்டார், தமிழ் நிற்கக்கூடாது. சொல்லி முடித்த பிற்பாடு இன்னொரு செய்தி சொன்னார் அவர்கிட்ட. என்னையா அவர் என்ன சொல்கிறாரு, யோ அவர்கிட்ட ஆட்சியாளர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா எனக்கு மதுரைனா முதல்ல மீனாட்சி அம்மன் கோயில் தான், ரெண்டாவது அமெரிக்கன் கல்லூரி. என்னன்னு கவனியா கவனியாத அப்படின்னு சொல்கிறாருன்னா அவருடைய மனத்துக்குள்ளே எப்படியெல்லாம் தமிழை பற்றி மட்டுமல்ல, அதை மற்றவர்கள் நம்புகிற நம்பிக்கைகளை பற்றி மட்டுமல்ல, எவ்வளவு தெளிவான சிந்தனைகளை அவர் வைத்திருந்திருக்கிறார் என்பதற்கு அது ஒரு அடையாளம். அது மட்டும் இல்லை, அவர் சாதிருக்கிற சாதனைகள் இருக்கு பாருங்க. அந்த சாதனைகளில் 1971 பர்னாலா, அன்றைய ஆளுநர் பர்னாலா ஒரு செய்தி சொல்கிறாரு. வரலாற்றில் அரசியல் தலைவர்கள் மறைந்து போவார்கள், மறக்கப்பட்டு போகலாம். ஆனால் இலக்கியத்தின் எழுத்தின் மீதும், அது மட்டுமல்ல மனிதர்களின் மீது வைத்திருக்கின்ற அன்பிலும் தேர்ந்திருக்கின்ற கலைஞரை சரித்திரம் ஒரு நாளும் மறந்து போகாது என்று பர்னாலா சொல்லுகிறார். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பார்க்குறேன். ஒரு செய்தி உங்களுக்கு பெரியவர்களே, அரசியல்வாதிகள்லாம் ஓட்டை பற்றி தான் ரொம்ப அதிகமாக பார்ப்பாங்க. நம்ம ஊரில் பெரும்பாலும் பார்க்குறது என்ன, ஓட்டு தான். எவ்வளவு ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் இவர் மனித நேயம் வைத்திருக்கின்ற மிகப்பெரிய தலைவர் என்பதனால அவர் என்ன செய்கிறாரு, இந்த பார்வையற்ற மக்கள், திறன் இல்லாத மக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் ஊனமுற்றோர். இந்த ஊனமுற்றோரை பற்றி சங்க இலக்கியம் பேசும். அது மட்டும் இல்லை, மணிமேகலை சொல்லும், காணுனர் காணார் கேளார் கால்முடம் பட்டோர் பேணுனர் இல்லோர் பிணிநடுக்குற்றோர் பேசும். ஆனால் அவர்களெல்லாம் ஊனமுற்றவர் ஊனமுற்றவர் என்றே சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் முதல் முதல்ல அவர்களுக்கு ஒரு சொல்லை கொடுத்து, ஓ நீர் ஊனமுற்றவன் அல்லையா, நீ மாற்றுத்திறனாளி என்று அவருக்கு ஒரு சொல்லை கொடுத்து, மாற்றுத்திறனாளி என்று சொன்ன உடனே ஊனமுற்ற சகோதரன் இருக்கிறானே அவனுடைய நெஞ்சம் நிமிர்ந்து விட்டது. அது மட்டுமல்ல, அந்த சகோதரனுக்காகவே ஒரு ஒரு துறையை நலவாரியத்தை உருவாக்கி, நலவாரியம் உருவாக்கினது மட்டுமல்ல, மற்றவர் இருந்து செயல்படாமல் இதை ஆக்கி விடுவதை விட தான் இருந்து செயல்பட வைக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு தன்னை தலைவராக ஆக்கி கொண்டு, அது மட்டுமல்ல, சொன்னதைப் போல இளைஞன் என்று ஒரு படம் எடுத்து அதில் வருகிற பணத்தை எல்லாம், முதல் லாபத்தை எல்லாம், இவருடைய பங்கை எல்லாம் அந்த அவர்களுடைய நலனுக்காகவே செலவிட்ட மேதை அவர். அதற்கும் அப்பாலே பூந்தமல்லியில் இந்த ஊனமுற்ற சகோதரர்கள் மாற்றுத்திறனாளிகள் போராடுகிறார்கள். அங்கே பார்வையற்றவர்களுக்கென்று ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே படித்த பார்வையற்ற சகோதரர்கள் மாற்றுத்திறனாளிகள் வேலைக்கு விண்ணப்பம் போட்டால் அவங்களை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அங்கே ஒரு போராட்டத்தை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போராட்டத்தை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை தொலைக்காட்சி பெட்டியில் தான் பார்க்கிறார். அவருக்கு கூட நேரடியாக சொல்லலை. பார்த்த உடனேயே மதிய சாப்பாட்டையும் மறந்துவிட்டு நேரடியாக பூந்தமல்லிக்கு போய் அங்கே இருந்து அவர்கள் என்னென்ன சொல்கிறார்களோ அவ்வளவையும் கேட்டு அங்கேயே ஆணை பிறப்பித்த ஒரு தலைவரை பார்க்க முடியும் என்று சொன்னார். இன்றைக்கு விவசாயிகளுடைய போராட்டத்தை வீதியில் நாம் பார்க்கிறோம். பார்க்க வருவதற்கு கூட நாதி இல்லை, பேசுவதற்கு கூட நாதி இல்லை. ஆனால் எவர் போராடுகிறார்களோ அவர்களுடைய எல்லைக்கே போய் அவர்கள் முன்னரே நின்று அவர்கள் என்ன போராட்டம் வைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதை சாதித்து முடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய சரித்திர தலைவன். அந்த சரித்திர தலைவன் அது மட்டுமல்ல, ஒரே ஆணையில் ஒரே நாளில் 11 ஆணைகளை அவர்களுக்காக நியமித்திருக்கிறார். அப்படி வரலாற்றில் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மக்கள் ஒரே நாளில் 11 ஆணையை பிறப்பித்த தலைவர் இதுவரைக்கும் வந்ததில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பெரியோர்களே, ஒருவேளை நாம் அவரை இழந்து போன இந்த நிலையிலே நமக்கு இன்னும் ஆக வேண்டிய காரியங்கள் ஆயிரம் ஆயிரம் காரியங்கள் இருக்கிற பொழுது இப்போதுதான் இந்த தலைவனை நாம் இழந்து போன துக்கம் நமக்குள்ளே மிக பெரிதாக வருகிறது. பெரியோர்களே, ஒன்று சொல்லுவார்கள், கிரேக்கத்திலே கிறிஸ்துவுக்கு முன்பு 481 ஒரு மிகப்பெரிய போர். அந்த கிரேக்க நாட்டை நெருக்கி ஏசியா மைனரிலிருந்து ஒரு பெரிய படை 26,41,000 பேர் ஜெர்க்சஸ் என்ற தலைவன் தலைமையிலே புறப்பட்டு போகிறது. 26,41,000 பேர் மட்டுமல்ல, அதே எண்ணிக்கையில் அவர்களுக்கு உதவுவதற்கான ஆட்களும் சேர்ந்து போகிறார்கள். ஜெலசன் என்ற ஒரு சந்திப்பு, ஒரு நீர் கடத்தியை அவர்கள் கடந்து போவதற்கு 7 நாட்கள் இரவும் பகலுமாக அவர்கள் போகிறார்கள். இந்த ஆட்களை எதிர்த்து 16,000 போர் வீரர்கள் கிரேக்கத்திலிருந்து வருகிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை 16,000, இவர்களுடைய எண்ணிக்கை 26,41,000. ஆனால் 16,000 பேரும் கூட 300 பேர் தவிர மீதவரெல்லாம் பயந்து போய் புறப்பட்டு போய்விட்டார்கள். இந்த 300 பேரும் போர்க்களத்தில் நின்று கொண்டு அவர்களுக்கு தண்ணீர் காட்டினார்கள்.
அந்த கிரேக்க ஏசியாவினர் வீரர்கள் போராடி போராடி தோற்கிற நிலை வருகிற பொழுது 300 பேருக்குள் இருந்த ஒருத்தன் காட்டிக் கொடுத்ததன் விளைவாக அந்த யுத்தம் மிக சோகமாக முடிந்தது. லியோனிதாஸ் மரித்து போனான். அவன் மரணமான அந்த காட்சியை பார்த்து ஒரு கவிஞன் அங்கே எழுதினான், செல்லுங்கள் வீரர்களே, நீங்கள் போய் அந்த லாசிடிமோனியர்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் ஆணையை நிறைவேற்றி ஒருவன் இங்கே விழுந்து கிடக்கிறான் என்று சொல்லி நீங்கள் அங்கே செல்லுங்கள் என்று சொல்லி கல்வெட்டு வைத்திருக்கிறார்கள். அதுபோலத்தான் தமிழ் தலைவனுக்கு, தமிழை உயர்த்திய தலைவனுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களையும் இழிந்தவர்கள் என்று கருதப்பட்ட மக்களுக்கும் ஒரு ஆசனம் அமைத்துக் கொடுத்த தலைவனுக்கு, இனி இந்த மண்ணிலே எந்த மனிதனும் பேசக்கூடாது, எங்களுக்கும் ஒரு படை உண்டு, ஒரு தலைவன் உண்டு என்று சொல்லுகிற அளவிற்கு உரம் கொடுத்த ஒரு மனிதன். அவருக்கென்று ஒரு லட்சியம் இருந்தது. ஒரு தலைவர் இருந்தார், தந்தை பெரியார். ஒரு வழிகாட்டி இருந்தார் அறிஞர் அண்ணா. அவர்கள் வழியிலே நடந்த தலைவன், அவர்கள் சொன்ன சொற்களை எல்லாம் நிறைவேற்றிய ஒரு மனிதன், ஓய்வறியாமல் உழைத்த ஒரு மனிதன் இங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி தமிழ் சனங்களே, இதை வந்து பார்த்து போகிற ஜனங்களே, உங்கள் ஊர்களிலே போய் சொல்லுங்கள், ஒரு மனிதர் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார், ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார், உங்களுக்காக உழைத்தவர் என்று சொல்லி சொல்லுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு தலைவன் என்று பேசப்படுகிறார் என்று சொன்னால், ஊரெல்லாம் அவருக்கு அஞ்சலி செல்கிறால் இது போன்ற ஒரு அஞ்சலியை, இது போன்ற ஒரு துக்கத்தை, இது போன்ற ஒரு காட்சியை என்னுடைய ஆயுளில் நான் பார்த்ததில்லை. இதுவே பெரியோர்களே, தமிழ் மக்களே, அவருக்கு நாம் செய்கின்ற வீர வணக்கங்களின் தலையாய வீர வணக்கம். அவர் வழி நிற்போம், அந்த வழியை தலைமை சாலும்படியாக நாம் அமைப்போம். வாழுங்கள், வளர்க, வாழ்த்துக்கள்.